ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்க போகிறது போகி ப்ளஸ் பொங்கல் திருநாள் தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா போகிலாம் கொளுத்திட்டு இந்த மாதிரி தான் பழக்கம். இது வந்து ஊர் சைடில் செய்வாங்க, ஒரு சிலர் செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்களான்னு தெரியல. புது சாணி எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பால், பசும் பால் ஊற்றி மேலே தவிடு போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணுவோம். அதாவது மாயிலை வேப்பிலை வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் பொங்கல் வந்து அதை pongal celebration ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் வந்து நல்லா செழுமையாக இருக்கணும் அப்படி வேண்டிக்கிட்டு வந்து அந்த மாதிரி செய்வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலைல அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 3 நாளுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைப்போம். 3 நாளுமே பூஜை நடக்கும். 3 நாளுமே பொங்கல் வைப்போம். நிலைவாசலில் லாஸ்ட் இயர் கட்டியிருந்த நெல்மணி தோரணத்தை கழட்டிட்டு அது வந்து நெருப்பில் வந்து போகிக்கு போட்டாச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புது நெல்மணி தோரணம் இது நம்மளுடைய ஆரா ஷாப்பிங்கில் சேல்ஸ் பண்ணது தாங்க. நெல்மணி தோரணத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நெல்மணி தோரணம் வந்து பொங்கல் அன்றைக்கி தான் கட்டணுமா, அப்புறம் கட்டக்கூடாதான்னு. நீங்கள் எப்போ வேணால் கட்டலாங்க. தை மாதம் முழுவதும் கட்டலாம், இல்லை எதனா விசேஷ நாள்லேயும் நீங்கள் கட்டலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா போகி அன்றைக்கி எடுத்து நம்ம தீயிட்டு கொளுத்தும் போது திருஷ்டி, நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை எல்லாமே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். மகாலட்சுமி கடாட்சமும் கூட நிலைவாசலில் தனம் தானியம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தானியத்தை கட்டுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக மதியம் போகி பொங்கல். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியே வைப்போம். போர்ட்டிகோவில் கிணறு இருந்தால் கிணறு பக்கம் வைப்பாங்க. நம்ம வீட்டில் போர் தான். ஸோ போர் பக்கத்துலேயே வச்சிடலாம்னு சொல்லிட்டு வானம் வேறு கொஞ்சம் இருட்டினா மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் முன்னே தள்ளியே வச்சேன் நான். முதல்ல விளக்கு ஏற்றி மஞ்சள் விநாயகர் பிடிச்சிப்பேன். இது வந்து எல்லாருமே செய்வோம். அதாவது இந்த 3 பொங்கலுமே நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனைலாம் 3 பொங்கலையுமே செலப்ரேஷன் பண்ணணும். அது இல்லாமல் விநாயகர் பெருமான் எப்போது வந்து நம்ம குடும்பத்துக்கு பக்கத்துணையாக இருக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் முதல்ல விநாயகர் வணங்குவோம் இல்லையா, அதனால் ஸோ மஞ்சள் விநாயகர் பிடிச்சி அருகம்புல் பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா 5 கல் வச்சு நம்ம இஷ்ட தெய்வம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் கும்பிடுவோம். அன்றைக்கி வருடத்துக்கு ஒரு நாள் கும்பிடுவாங்க. நல்ல நேரம் பார்த்து மாலை 4:30க்கெலாம் வந்து நான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் 1.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க இந்த வேலையெல்லாம் எனக்கு முடிக்கிறதுக்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை செய்ய மாட்டோம். போகி அன்னைக்கு மாலையில் தான் செய்வோம், விளக்கு வச்சு தான் செய்வாங்க. பொங்கல் வைக்கிறதுக்குனே இந்த பானை வந்து வச்சுருப்பேன், குண்டா. அதனால் இதில் தான் வைப்போம். பொதுவாகவே மண் பானையில் பொங்கல் வைக்கலாம். அப்படின்னா இதுமாதிரி பித்தளையில் சின்னதாக கூட வாங்கி வச்சுக்கலாமே தவிர ஸ்டீலில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஒரு ஆழாக்கரிசினா பரவாயில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முக்கியமான இந்த பொங்கல்லாம் இதில் வைப்போம். நார்மலாக வந்து சிம்பிளாக பூஜை பண்ணுறோன்னா நம்ம வீட்டில் ஏதாவது சிம்பிளாக இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழாக்கரிசி போட்டு பூஜை அறையில் வைக்கிறதுக்கு கேஸ்லேயே வச்சுருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முக்கியமான பொங்கல் எங்களுக்கு. போகி பொங்கலும் மாட்டு பொங்கலும் தான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பானையில் தான் வைப்போம். மஞ்சள் கிழங்கு கட்டிக்கிட்டு வெத்தலை பாக்கு பூப்பழம் வச்சு விநாயகருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்முடைய பொங்கல் வைக்கிற டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொங்கல் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது சொல்லுவாங்க, மனசு வந்து ஒரு நிலையாக வந்து நல்லா தெய்வத்தை வணங்கிட்டு வைக்கணும் அப்படின்னு. நான் மோஸ்ட்லி வீடியோவில் கூட ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை இந்த வருஷம். என் பையன் கொஞ்ச நேரம் எடுத்தால் நான் வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் பொங்கி வர்றதுக்கும் வந்து ஒரு சில வரைமுறைகள்லாம் சொல்லுவாங்க. கிழக்கு திசை வந்தால் ஒன்று சொல்லுவாங்க. பெரும்பாலும் கிழக்கு வடக்கில் வந்து பொங்கலான்னுவாங்க. தெற்கில் மோஸ்ட்லி பொங்கக்கூடாது. ஆனால் அதுமாதிரி பொங்குனா அந்த வருடம் ஒரு சில பிரச்சனைகள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுப்பு முட்டி தீ வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தெய்வத்தை வேண்டிக்கிட்டு பொங்க பானையை எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கெல்லாம் எங்கள் மாமியார் தான் வைப்பாங்க. நான் அதெல்லாம் வச்சதே கிடையாது. தனி வீடு கட்டினது வந்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் இயர் மாமனார் இறந்துட்டாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம இங்கேயே கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே தான் போவோம் நாங்கள் மாட்டு பொங்கல்னா. சரி, சொந்த வீடு கட்டியாச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே தான் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் பார்த்திங்கன்னா கற்பூரம் வச்சு தான் ஏற்றணுன்னுவாங்க. அதுதான் ரொம்ப, ஏன்னா அது வந்து பயங்கர ஈரமாக இருக்கும். சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கெரசின் நம்ம பொங்கலுக்கு போனாலும் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா சுத்தமாக இந்த தடவை ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. அது மாதிரி கற்பூரம் வச்சு தான் ஏற்றணும் இப்படிலாம் ஒரு சில வரைமுறைகள் சொல்லுவாங்க. ஸோ நல்லபடியாக வந்து பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. பால் பொங்கல் தாங்க நாங்கள். சில பேர் வந்து சக்கரை பொங்கல் வச்சு கும்பிடுவாங்க. எங்களுக்கு வந்து பால் பொங்கல் தான். பெரும் பொங்கல் அன்றைக்கி தான் கேஸில் சும்மா ஜஸ்ட் ஒரு ஆளாக்கு அரிசி வச்சு நாங்கள் சக்கரை பொங்கல் செய்வோம். ஸோ பால் பொங்கல் தான். கொஞ்சம் உப்பு போட்டு பால் ஊற்றி அரிசி போட்டு பச்சரிசி ஆஸ் யூஷுவல் எல்லாரும் செய்கிற மாதிரி தான். நல்லா வந்து பொங்கல் பொங்கி வந்துச்சு. பொங்கல் வச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம்லாம் கத்துற சத்தம் கேட்டது. எங்கள் வீட்டு மாடிக்கா பக்கத்து வீட்டு மாடிலேருந்து மங்கி ஜம்ப் பண்ணி படி வழியாக இறங்கி வந்து நான் விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு பொங்கல் முடிகிற ஸ்டேஜ் வரும்போது நல்ல வேளை ஃபோன் அங்கே வச்சு இல்லைன்னா அதையும் தூக்கின்னு போயிட்டுருக்கோம். கையில் வச்சுருந்த நேரத்தில் ஃபோனை க்ளோஸாக எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து அழகாக வாழைப்பழம் சாப்பிட்டு விருந்தாளி போயிட்டாங்க. ஸோ இப்படி தாங்க அங்கே வச்சுருப்போம். ஒரு 5 இலை போட்டு அந்த 5 இலையில பார்த்தீங்கன்னா சாதம் வைப்போம். பூசணி இலை வைக்கிறது நல்லது. எனக்கு பூசணி இலை கிடைக்கல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அதிகமாக மழை பெஞ்சதுனால சரியாக பூசணி அந்த ஒரு சேறு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வாழை இலையே போட்டுடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கடத்தெருவுக்கும் போகல, பஜாருக்கும் போகல. ஸோ அதனால் அவரே எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ அது மாதிரி தான் வாங்கிட்டு வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா இப்படி தான் வைப்போம். 5 இலை போடுவோம். நம்ம குலதெய்வம் முனீஸ்வரனுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இலை போட்டு படையல் வைப்போம். மாவிளக்கு போடுவேன். அம்மன்றதுனால நல்லா வேண்டிக்கிட்டு இந்த வருடம் வந்து குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு முதல்ல பூஜை செய்ய ஆரம்பித்தாச்சு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பொங்கல் எனக்கு வடக்கு பக்கம் பொங்குச்சு. எப்போவுமே மோஸ்ட்லி கிழக்கு பொங்கும், இல்லைன்னா மேற்கு சம்டைம்ஸ் பொங்கும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வடக்கு தான் பொங்குச்சு. டெய்லி காலைல எழுந்து பனியில் கோலம் போடுறது இந்த 1 வீக்காக தான் இங்கே வந்து போட்டிருக்கேன். அதுவே எனக்கு த்ரோட்டு வந்து ஒரு மாதிரி இருக்குது, அதாவது வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. என்னோட நல்லபடியாக பூஜை முடிச்சாச்சுங்க. வெளியே பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு வந்து வெளியே வச்சு சாப்பிட்ருவோம். அந்த இலையில வச்சது மட்டும் வெளியே வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு பெரும் பொங்கல் சொல்லுவாங்க. பசு மாடு ஒன்று வந்துச்சு. அதாவது மீடியமான கன்றுக்குட்டி மாதிரியும் இல்லை, மாடு மாதிரியும் இல்லை. கொஞ்சோண்டு வச்சேன். வச்சோன்னே உள்ளே வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பி வாழை இலையில திருப்பி வச்சேன். அழகாக சாப்பிட்டு போயிடுச்சு. இங்கே ஒரு சௌகரியம் என்னென்னா, வைக்கிற பொங்கல் நம்ம சாப்பிட்டு வீணாக போகாது, மீதி பொங்கல் வீணாக போகாது. பசுமாடு வரும், அழகாக நம்ம கொடுத்துடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்து இப்படி தான் வந்து பொங்கல் கோலம் போட்டேன். வெளியே பூஜை பண்ணதுக்கப்புறம் அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வச்சிருந்த பிள்ளையாரெலாம் எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டேன். இது வந்து காலையில் பொங்கல் அன்னைக்கு வீட்டுக்குள்ளே கேஸ் ஸ்டவ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரிசி போட்டு இப்போ வந்து சக்கரை பொங்கல் வைக்க போகிறேன். என்ன ஒரு அதிசயம்னா இதுவும் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் தான் பொங்குச்சு எனக்கு. நேற்று வச்ச போகி பொங்கலும் சரி, இன்றைக்கி வச்ச பொங்கலும் வடக்கு பக்கம் தான் பொங்குச்சு. இதெல்லாம் நியூ சுடிதார் தான், இதுதான் இன்றைக்கி போட்டிருந்தேன். நாளைக்கு சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிறுபருப்பு பாயாசம் தான் செஞ்சுருந்தேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், வடை, சாதம், ஒயிட் ரைஸ், தயிர், ரசம் எல்லாமே இருந்துச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை பாயாசம்லாம் செய்ய மாட்டோம், இன்றைக்கி செஞ்சுருவோம். நாளைக்கு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலைகளுக்கெல்லாம் இன்றைக்கே நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். ஏன்னா தை ஒன்றும் இல்லையா, அதனால் இன்றைக்கே நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். நாளைக்கு வந்து சிலைகளை தவிர்த்து மற்ற விளக்கெல்லாம் எடுத்து கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக pongal celebration முடிச்சிட்டாங்க. நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் எப்படி செலப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக முடிச்சாச்சு. கடகடன்னு சமையல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை போட்டு பூஜை அறையில் படையல் வந்து போடுவோம். 3 நாளுமே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா pongal celebration நல்லா கிராண்டாக தான் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஊர் பழக்கமாக இருக்கலாம், இல்லை ஒவ்வொருத்தர் பழக்கமாக இருக்கலாம். ஸோ இது வந்து எங்களுடைய பழக்கம். கடகடன்னு எல்லா சமையலும் முடிச்சாச்சுங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸு, அப்பளம், வடை, பாயாசம், சிறுபருப்பு பாயாசம், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், வடை சுட்டேன். ஸோ இதுதான் இன்றைய மெனு. போகி பொங்கல், பெரும் pongal celebration நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் தான் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அது வந்து நாளைக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரா ஷாப்பிங்கில் குறைந்த விலையில் பூஜை பொருட்கள் விற்கிறோம். சேல்ஸ் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணுன்னாலும் என்கிட்ட ரீட்டைல் பண்ணணுன்னாலும் வாங்கிக்கலாம். நம்பர் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் யாராவது பெண்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம். Thank you.